ஆஹ் அமிர்த அறியோக யார்ப்பாரு ரம்யாங்க அக்கி ப்ரேன் டூமர் அத்த உக்கை டூமர் பண்ணுறேன் நம்ம கடை கடை பிரேன் டூமர் அவங்க கரெள கேன்சர் ப்ளட் கேன்சர் குரு ஒன்றே ஒன் வர்ஷ ஒன்பது திங்களுக்கு ஆரம்பித்தாசி நான்கு மந்தி நம்ம ஸ்பீஸ் பண்ணிடுவோம் நான்கு மணி ஆக்சிஜன் அது வந்து अंतिम तारीख की शुरू जापान तक होता है, जापान लाहौर तक। नहीं नहीं इंग्लिश में नहीं, अब तो इंग्लिश में नहीं। अंतिम बड़ी दो तिमिया हरवा। बुरी तो और यास्फ़रास के बुरी। ऐसी कोई भी चीज़ बॉडी भी कम तो कोई बैटरी ऐसा तो यदि कोई कोई बड़ा वो बेविस अपना